நிச்சயமாக எதிர்காலத்தில் அதிமுக என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை கையாள போகுது, அது இப்போ வந்து பாஜக கூட்டணியை விட்டு பிரிஞ்சிருக்கு, அது ஒரு மெகா கூட்டணி நாங்கள் அமைப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இதுவரையும் அது மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கான எந்த விதமான சாத்தியங்களும் கூறுகளும் கண்ணு கட்டின தூரம் வரையும் நமக்கு தெரியல. ஆக்சுவலாக தொண்டர்களுக்கு ரெண்டு விதமான விஷயங்கள் இருந்தது. ஒன்று பாஜக கூட்டணி வேண்டாம்னுவது, இன்னொன்று வந்து கட்சி ஒன்றுபடணுன்ற ஒரு விஷயம்.
ம். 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 ஓகே.
ஸோ பாஜக கூட்டணி வேண்டான்றதுலேயே வந்து இன்னும் பல தெளிவற்ற ஒரு நிலை இருக்குது.
ம்.
எதுக்காக இவர் பாஜக கூட்டணியை விட்டு பிரிந்தார் என்று தெரியாத பட்சத்தில் இவர் மீண்டும் வந்து சேருவாரா இல்லையான்றது ஒரு சந்தேகமான விஷயமாக தான் இருக்குது. மெகா கூட்டணின்ற ஒரு விஷயத்தை வந்து இவங்க கட்டமைக்கிறது வந்து நிச்சயமாக ஏதோ வந்து காற்றோடு சண்டை போடுவது போன்று இருக்கிறது. ஆக்சுவலாக வெட்ட வெளியில் வந்து ஒரு சூன்யமான ஒரு ஏரியாவில் வந்து இவங்க சண்டை போடுற மாதிரி இருக்கே தவிர இவர்களை நோக்கி யாருமே வரமாட்டேன்றாங்க.
ம். ம்.
ஆக்சுவலாக
ம்.
இந்த வெள்ளத்தடுப்பு போன்ற விஷயங்களில் வந்து நிர்மலா சீதாராமனும் Annamalai யும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க. டிஎம்கே மட்டும் தான் கேட்குறாங்க.
ம்.
உங்கள் ஆட்சி காலத்தில் 2015க்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க, இவ்வளோ கோடி ரூபாய் செலவழிச்சிங்க, என்ன பண்ணீங்கன்னு யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. திமுக கவர்மெண்ட் தான் அவங்க கேள்வி கேட்குறாங்க.
ம்.
இவரும் வந்து மத்திய பாஜகவை பற்றி ஒன்றும் அரசை பற்றி ஒன்றும் கவலைப்பட மாட்டேன்றார். இவர் திமுக அரசை பற்றி தான் கவலைப்படுறார்.
காங்கிரஸும் சரி பாஜக ரெண்டு தேசிய கட்சிகளும் தமிழகத்தை புறக்கணிக்க தான் செய்வாங்க, நீங்க தான் அலர்ட்டா இருந்திருக்கணும்னு 10 வருஷம் பவர்ல இல்லாத காங்கிரஸையும் கூட சேர்த்துக்கிறாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது ஒரு அரசியல். அது ஆக்சுவலாக வெறும் பாஜகவை பற்றி குறை சொல்கிறதுக்கு அவர் தைரியம் இல்லை.
ம். Okay.
He has no courage. இஸ்லாமிய சிறை கைதிகள் 20 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்கள விடுதலை செய்கிறதுக்கு ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைன்னு சொல்கிறீங்க.
விடுதலை செய்யணும்,
இவங்க லிஸ்ட்டை அனுப்பிச்சு கவர்னர் அதை வந்து பெண்டிங் போட்டிருக்காரு.
பெண்டிங் வச்சு
அதில் இருக்கிற 3 பேர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க ஆக்சுவலாக. அப்போ நீங்கள் யாரை கண்டிக்கணும்? நீங்கள் கவர்னரை கண்டிக்கணும்.
கவர்னரை கண்டிக்கணும்,
உங்களுக்கு அந்த துணிச்சல் ஏன் இல்லை? உங்களுக்கு உங்கள் பேரில் தான் ஏகப்பட்ட வழக்குகள் உங்கள் மாஜி மந்திரிகள் மேலே டிவிஎஸ்சி ஃபைல் பண்ணி வச்சுருக்கான்.
நிலுவையில் இருக்கு.
அது நீங்கள் மத்திய அதெல்லாம் எதுக்கு கவர்னருக்கு பர்மிஷன் கொடுக்காத இருக்காரு? நாளைக்கு நீங்களும் பாஜகவும் கூட்டணி சேர போகிறீங்க, அதனால தான் அவர் வெயிட் பண்ண அதுக்கு அப்ரூவல் கொடுக்க மாட்டேன்றாரு. நிச்சயமாக சொன்னால் அவர் கண்டிப்பாக பாஜகவோட சேர்றதை தவிர வழி இல்லை. இல்லை அவர் நான் பாஜக விட்டு நான் வெளில வந்து தனியாக நிற்பேன்னா அது ஒரு தற்கொலையில் போய் முடியாது.
மத்திய அரசு நிதி கொடுக்க மாட்டாங்க, மத்திய அரசு நிதி இல்லை அப்படின்ற அந்த டோன்ல தான் உதயநிதி அப்படி பேசும்போது இவர் திரும்ப மத்திய அரசுக்கு சப்போர்ட் பண்ணி திமுகவை அடிக்கிற இடத்துக்கே அந்த ஸ்பீச் இருக்கும்போது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது பாஜகவுக்கு அவர் மட்டும் அடிமையாக இல்லை, திமுகவே நீங்களும் அடிமையாக இருக்கணும்னு சொல்கிறார் அவர்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Priyan இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார்.
வணக்கம் சார்.
சார், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவோட செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. இதில் எடப்பாடி பழனிசாமி பல விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு. கடுமையாக வந்து திமுக விமர்சிச்சிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் பாஜகவோட இனி எப்போதும் எங்களுக்கு கூட்டணி கிடையாது, நான் எத்தனை முறை சொன்னாலும் அதை கேட்க மாட்டாங்க, இங்கேயும் சொல்கிறேன், நாங்கள் பாஜகவோட கூட்டணி இல்லை, கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறதையும் ஒரு தெளிவுபடுத்துறாரு. இது கூட்டம் நடக்குது. இன்னொரு பக்கம் கோயம்புத்தூர்ல OPS வந்து அவருடைய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடத்துறாரு. கோயம்புத்தூர்ல மாநாடு போடுறது தொடர்பான ஒரு ஆலோசனை கூட்டம், கட்சியை மீட்கிறது தொடர்பான ஒரு ஆலோசனை கூட்டம்னு ரெண்டு ஈவெண்ட் ஒரே நேரத்தில் வந்து நடந்திருக்கு. இது எப்படி?
அதாவது முதல்ல எடப்பாடி விஷயத்தை எடுத்துக்கலாம்.
ம்
இந்த செயற்குழு பொதுக்குழுன்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் வழிகாட்டுதலில் நடக்கக்கூடிய ஒரு சம்பிரதாய கூட்டமாக நம்ம வச்சுக்கலாம்.
ம்
நம்ம இயர்லி ஒன்ஸு பொதுக்குழு கூட்டணுன்றது வழிகாட்டுதல் ஆக்சுவலாக.
ஓகே.
பட் அந்த பொதுக்குழுவில் சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் இந்த இப்போ எடப்பாடி கூட்டணி இந்த பொதுக்குழுவில் எந்த விதமான ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கலை.
ம்
ஒரு கட்சியோட எதிர்காலத்தை வழிநடத்துகிற மாதிரியான, இல்லை அனைவரையும் நான் அதிமுகவில் பிரிந்திருக்கிற அனைவரும் ஒன்று சேரலாம், இந்த மாதிரி விஷயங்கள், அது ஒரு அழைப்பு கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் பண்ணலேருந்து எதுவும் பண்ணலை.
ம்
ஸோ இதுலேருந்து எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, தான் தான் கட்சி, தனக்கு கீழே இருக்கிறது தான் கட்சி அப்படின்னு அவர் நினைக்கிறத நம்ம இந்த பொதுக்குழுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம் நம்ம.
ம்
ஸோ கிட்டத்தட்ட 23 தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. அவர் பின்னாடி, எடப்பாடி பின்னாடி எம்எல்ஏக்கள் இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, அதிலலாம் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இன்னும் அவருடைய தனியாக பிரிந்து போய் ஒரு அந்த தலைவராக உருவாகி இருக்கிற எடப்பாடி தன்னுடைய ஓட் பேங்கை வந்து இன்னும் ப்ரூவ் பண்ணலை அப்படின்றது முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
ஏன்னா அவருக்கு இன்னும் டெல்டாலேயோ சவுத்துலேயோ எந்த மாதிரியான ஆதரவு இருக்குன்றது இன்னும் கேள்விக்குறியான ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
ஸோ அதனால் இன்றைக்கி கூட்டியிருக்கிற இந்த கூட்டம், எஸ்பெஷலி நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிற இந்த வரப்போகிற சமயத்தில் கூட்டியிருக்கிற இந்த கூட்டம் வந்து நிச்சயமாக எதிர்காலத்தில் அதிமுக என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை கையாள போகுது, அது இப்போ வந்து பாஜக கூட்டணியை விட்டு பிரிஞ்சிருக்கு, அது ஒரு மெகா கூட்டணி நாங்கள் அமைப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
இதுவரையும் அது மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கான எந்த விதமான சாத்தியங்களும் கூறுகளும் கண்ணு கட்டின தூரம் வரையும் நமக்கு தெரியல ஆக்சுவலாக.
ம்
ஆனாலும் இன்னும் வந்து அவங்க எடப்பாடி போன்றவர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்குன்னா வந்து நம்ம ஒன்றுபட்டு இந்த கட்சி இல்லாட்டி நம்ம பாஜகவும் மதிக்க மாட்டாங்க, யாரும் மதிக்க மாட்டாங்க, யாரும் நம்மளை மதித்து சேரவும் மாட்டாங்கன்றது தொண்டர்களுடைய கருத்தாக இருக்குது.
ம்
இவர்களெல்லாம் பொதுக்குழு உறுப்பினர்களும் எம்எல்ஏக்களும் அவர் பின்னாடி இருக்கலாமே தவிர தொண்டர்கள்ன்றவங்க வந்து யார் பக்கம் இருக்காங்கன்றது இன்னொரு முக்கியமான கேள்வியாக நம்ம பார்க்கணும்.
ஆனால் பாஜக பிரிஞ்சதுக்கு அப்புறம் தொண்டர்கள்லாம் பயங்கர சந்தோஷமா இருக்காங்க, ஹாப்பியா இருக்காங்கங்கிற ஒரு பார்வையை எல்லாரும் சொல்றாங்களே சார்.
தொண்டர்கள் கரெக்ட். தொண்டர்களுக்கு ரெண்டு விதமான விஷயங்கள் இருந்தது. ஒன்று பாஜக கூட்டணி வேண்டாம்னுவது, இன்னொன்று வந்து கட்சி ஒன்றுபடணுன்ற விஷயம்.
ம் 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 ஓகே சார்.
ஸோ பாஜக கூட்டணி வேண்டான்றதுலேயே வந்து இன்னும் பல தெளிவற்ற ஒரு நிலை இருக்குது.
ம்
எதுக்காக இவர் பாஜக கூட்டணியை விட்டு பிரிந்தார் என்று தெரியாத பட்சத்தில் இவர் மீண்டும் வந்து சேருவாரா இல்லையான்றது ஒரு சந்தேகமான விஷயமாக தான் இருக்குது.
Okay sir.
எதுக்காக பிரிஞ்சார் ஏதாவது தெளிவாக சொல்ல முடியுமா?
ம்
அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தார், Annamalai பேச்சு காரணமாக பிரிந்தாரா, இல்லை வந்து என்னை வந்து 26 சிஎம் கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணணும் அதுக்காக பிரிஞ்சாரா, இல்லை இடங்கள் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்றத பிரிஞ்சாரா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பலது இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ 4-5 ரீசன்ஸ் இது மாதிரி இருக்குது. அப்போ நீங்கள் எதுக்காக பாஜக விட்டு வெளில வந்தீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாத போது நீங்கள் வெளியில் வந்து அந்த காரியத்தை வந்து கரெக்டாக ஜஸ்டிஃபை பண்ணீங்களா?
ம்.
நான் பாஜக விட்டு வெளில வந்தேன், வெளில வந்து ஒரு புது கூட்டணி அமைக்க போகிறேன்னா நீங்கள் இருக்கிற இந்தியா கூட்டணியிலேருந்து உங்கள்கிட்ட சில கட்சிகள் வரணும், இல்லை பாஜக கூட்டணியில் இருக்கிற சில கட்சிகள் வரணும்.
ம்.
பாஜக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளும் வரல, இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகளும் பிரிஞ்சு வரா மாதிரி தெரியல. அப்போ நீங்கள் எதுக்காக பிரிஞ்சிங்க அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது.
ஓகே.
உங்களை நோக்கி நீங்கள் இந்தியா கூட்டணி உடைய போதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது உடஞ்சிரும், அதில் பிரச்சனைகள்லாம் வருது, நிதிஷ்குமார் கழக கொடி தூக்கிட்டார் அப்படின்லாம் சொல்கிறீங்க.
தூக்குறாரு.
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்தியா கூட்டணியில் பல பிரச்சனைகள்லாம் இருக்கின்றன, அதெல்லாம் தாண்டி தான் அவங்க பொது எதிரியான மோடியை வீழ்த்துவதற்காக ஒன்றுபட்டு இருக்கிறார்கள்.
ம்.
அப்படியே ஏதாவது இந்தியா கூட்டணியில் பிரச்சனை வந்து நேஷனல் லெவலில் பிரச்சனை வந்தால் கூட தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி பிரியறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
இந்த கூட்டணி அப்படியே தான் நீடிக்கும். தேசிய அளவில் எந்த பிரச்சனை வந்தாலுமே இந்தியா கூட்டணியே உடைஞ்சா கூட இங்கே காங்கிரஸ் திமுக கூட்டணியிலேருந்து யாரும் பிரிஞ்சு வரா மாதிரியான விஷயங்கள் நடக்காது என்பது என்னுடைய திடமான கருத்து.
ம்.
அதனால் நிச்சயமாக இவர் வந்து பழனிசாமி வந்து ஒரு இலவு காத்த கிளியாக தான் போக போகிறார். ஆக்சுவலாக அவர் அங்கேருந்து பிரிஞ்சு வருவாங்க, இங்கேருந்து.
ம்.
முதல்ல உங்கள் கூட பாஜக, உங்கள் கூடயும் பாஜக கூடயும் இருந்தவங்க யாரும் உங்களை ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க, ஏன் உங்கள் பின்னாடி வரமாட்டேன்றாங்க, அதை நீங்கள் யோசிக்க வேண்டாமா?
ம்.
நீங்கள்
ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இது பொதுக்குழுல கூட்டணி தொடர்பான முடிவுகளை வந்து திரு எடப்பாடி பழனிசாமி தான் எடுக்க போறாரு, அவருக்கு தான் அந்த பவரை கொடுக்குறோங்கிற மாதிரி தான் அங்க இருக்கிற மூத்த தலைவர்கள்லாம் சொல்றாங்க. இப்பவுமே ஜெயக்குமார் மாதிரி நாட்கள் நாங்க மெகா கூட்டணி அமைப்போம், மெகா கூட்டணி இருக்கு அப்படின்னு உறுதியா சொல்றாங்க. இப்போ எப்படி பார்த்தாலும் வந்து அன்புமணி வந்து நாங்க பாஜக என்டி அலையன்ஸ்ல இருக்கோம்னு சொல்றாரு. மற்ற யாருமே புடியே கொடுக்காதப்போ இந்த மெகா கூட்டணி தொடர்பான முடிவை எடப்பாடி எப்படி எடுப்பாருங்கிற கேள்வியும், இன்னொன்று எடப்பாடி பேசும்போது நாங்க மக்கள் குரலை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கிறதுக்கு எங்களுக்கு வாக்களிங்கிற ஒரு டோன்ல எடப்பாடி அந்த கூட்டத்துல வந்து பேசுறாரு பொதுக்குழுல. இதை ரெண்டு எப்படி புரிஞ்சுக்கிறது? தனியா நிக்கிற முடிவுக்கு எடப்பாடி போயிட்டாரா எப்படி?
இல்லை, மெகா கூட்டணின்றதே அது ஒரு மாயையாக இருக்குது. அது வந்து அது மாதிரி இருக்கிற மாதிரியான வரக்கூடிய வாய்ப்பும் தெரியல நமக்கு ஆக்சுவலாக. அது வந்து ஒரு பெரிய மெகா கூட்டணின்ற ஒரு விஷயத்தை வந்து இவங்க கட்டமைக்கிறது வந்து நிச்சயமாக ஏதோ வந்து காற்றோடு சண்டை போடுவது போன்று இருக்கிறது. ஆக்சுவலாக வெட்ட வெளியில் வந்து ஒரு சூன்யமான ஒரு ஏரியாவில் வந்து இவங்க சண்டை போடுற மாதிரி இருக்கே தவிர இவர்களை நோக்கி யாருமே வரமாட்டேன்றாங்க ஆக்சுவலாக.
ம். ம். ம்.
ஸோ இவர்களை நோக்கி வரத்துக்கான வாய்ப்புகளும் நமக்கு தெரியல. ரெண்டாவது, இந்தியா கூட்டணியில், அதாவது தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணியில் பிளவு வருது, காங்கிரஸ் திமுக கூட்டணியில் பிளவு வருது அப்படின்னா அந்த கட்சிகள் வந்து நீங்கள் மோடியை எதிர்த்து நீங்கள் தீவிரமாக அரசியல் பண்ணால் தான் உங்கள் கூட வருவான்.
ம்.
இன்றைக்கி போட்ட ஒரு தீர்மானத்தில் பாதுகாப்பு குறித்து ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க, பார்லிமெண்ட் அட்டாக் குறித்து.
நாடாளுமன்ற பாதுகாப்பு.
அதில் வந்து அவர்கள் விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், இதை போட்டு தான் அந்த இளைஞர்கள் அங்கே போய் குரல் கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் பாதுகாப்பு அங்கே குறைபாடுன்னு தெரிஞ்ச விஷயம். அந்த பாதுகாப்பு குறைபாடுக்கு காரணம் மத்திய அரசு.
ம்.
புது பார்லிமெண்ட் கட்டினாங்க, சரியா இல்லை, பாதுகாப்பு அம்சங்கள் லேட்டஸ்ட் அம்சங்கள் இருக்குன்னாங்க, அதை மீறி நடந்திருக்கு.
ம். உள்ள வந்திருக்கு.
அதை கண்டிக்க வேண்டிய அஇஅதிமுக அதை வந்து சாஃப்டாக டீல் பண்ணிட்டு கடந்து போகிறாங்க.
ம்.
அதை வந்து அது என்ன இப்போ அது என்ன மாதிரியான ஒரு பாலிசி? நீங்கள் பாஜகவை நீங்கள் தெளிவாக எதிர்க்காவிட்டால் உங்களை நோக்கி இந்தியா கூட்டணி உடைபட்டால் கூட அதிலிருந்து யாரும் வரமாட்டாங்க.
ம்.
ஸோ அதனால் வந்து இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பாஜகவை நீங்கள் கையாளுற விதம் இருக்குல்ல, அது ஏன் இப்படி கையாளுறீங்கன்னா, இப்போ நீங்கள் ஏன் பிரிஞ்சிருக்கீங்கன்னா, நாளைக்கு இந்த கூட்டணியை பற்றிய பேச்சுவார்த்தைகள் வரும்போது இந்த ஹார்டாக பார்கெயின் பண்ணணும், இடங்களை கொடுத்து ஹார்டாக பார்கெயின் பண்ணணும் தான் நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்கன்ற ஒரு விஷயம் இங்கே அடிபட்டிருக்கு.
ஓகே.
ஏன்னா 10 வருஷ காலம் நீங்கள் இங்கே தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணீங்க, இங்கே வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருக்கீங்க. ஆனால் இந்த வெள்ளத்தடுப்பு போன்ற விஷயங்களில் வந்து நிர்மலா சீதாராமனும் Annamalai யும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க, டிஎம்கே மட்டும் தான் கேட்குறாங்க.
ம். ம்.
உங்கள் ஆட்சி காலத்தில் 2015க்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க, இவ்வளோ கோடி ரூபாய் செலவழிச்சிங்க, என்ன பண்ணீங்கன்னு யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. திமுக மட்டும் தான் அவங்க கேள்வி கேட்குறாங்க.
ம்.
இவரும் வந்து மத்திய பாஜகவை பற்றி ஒன்றும் அரசை பற்றி ஒன்றும் கவலைப்பட மாட்டேன்றார். இவர் திமுக அரசை பற்றி தான் கவலைப்படுறார்.
அவர் என்னன்னா மத்திய அரசு அப்படிதாங்க பண்ணுவாங்க. நீங்க மத்திய அரசை குறை சொல்லிட்டு திமுக தப்பிக்க முடியாது. நீங்க காங்கிரஸும் சரி பாஜக ரெண்டு தேசிய கட்சிகளும் தமிழகத்தை புறக்கணிக்க தான் செய்வாங்க. நீங்க தான் அலர்ட்டா இருந்திருக்கணும்னு 10 வருஷம் பவர்ல இல்லாத காங்கிரஸையும் கூட சேர்த்துக்கிறாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது வந்து பாஜகவை சொல்கிறதுனால காங்கிரஸையும் கூட சேர்த்துக்கிறார், நான் பொதுவாக இருக்கேன்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை கொடுக்குறாரு.
ஓகே. ம். ம்.
ஆக்சுவலாக அது அது வந்து அது ஒரு அரசியல்.
ம்.
அது ஆக்சுவலாக வெறும் பாஜகவை பற்றி குறை சொல்கிறதுக்கு அவர் தைரியம் இல்லை.
ம். Okay.
He has no courage. பாஜகவை குறை சொல்வதற்கு எடப்பாடிக்கு ஒரு துணிச்சல் தைரியம் இல்லைன்றது தான் பாயிண்ட்டு.
ம். ம்.
அதனால் நீங்கள் காங்கிரஸ் சேர்த்துக்கிறீங்க. 10 வருஷ காலம் இவங்க தான் ஆண்டுன்னு இருக்காங்க. யார்? பாஜக. நீங்கள் எப்படி 10 வருஷம் ஆண்டீங்களோ அவங்களும் இந்த மாதிரி 10 வருஷம் ஆண்டுட்டு இருக்காங்க.
ம்.
ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து திமுக இன்னொரு தீர்மானம் அதில் வந்து இஸ்லாமிய சிறை கைதிகள் 20 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்கள விடுதலை செய்யறதுக்கு ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைன்னு சொல்கிறீங்க.
விடுதலை செய்யணும்.
இவங்க லிஸ்ட்டை அனுப்பிச்சு கவர்னர் அதை வந்து பெண்டிங் போட்டிருக்காரு.
பெண்டிங்ல வச்சிருக்காரு.
அதில் இருக்கிற 3 பேர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க ஆக்சுவலாக. அப்போ நீங்கள் யாரை கண்டிக்கணும்? நீங்கள் கவர்னரை கண்டிக்கணும்.
கவர்னரை கண்டிக்கணும்.
உங்களுக்கு அந்த துணிச்சல் ஏன் இல்லை? உங்களுக்கு அந்த தைரியம் ஏன் உங்களுக்கு இல்லை?
ம். இல்ல அரசு கூடுதல் அழுத்தம் கொடுக்கணும்ன்றாங்க.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், அரசு தான் அழுத்தம் கொடுக்குது, எல்லாம் அமிச்சாச்சு.
ம்.
அதாவது கவர்னர் வேணும் தான் நிறுத்தி வச்சிருக்காரு.
ம்.
அவர் பல விஷயங்களை நிறுத்தி வச்சிருக்காரு, இதையும் நிறுத்தி வச்சிருக்காரு.
ம்.
உங்களுக்கே வந்து கவர்னரே நீ வந்து அப்ரூவ் பண்ணு இஸ்லாம் ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? உங்களுக்கு நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது எத்தனை பேரை விடுதலை பண்ணீங்க? நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது எத்தனை பேரை விடுதலை பண்ணீங்க? இப்போ வந்து குரல் கொடுக்குறீங்க திடீர்னு பாஜக விட்டு நீங்கள் வந்ததுனாலேயே ஏதோ சிறுபான்மையோர் வந்து உங்களை நம்பி இருக்கிற மாதிரி நீங்களாக ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்க முடியுமா? இல்லை, சிறுபான்மையோர் உங்களை வந்து நம்புறது நம்பாதது வந்து காலப்போக்கில் தெரிய வரும் அவங்க. நான் ஏன்னா நீங்கள் பாஜகவோட எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கீங்கிறத பொறுத்து அவங்க ஆதரிக்கிறதோ இல்லையா டிசைட் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் இஸ்லாமிய சிறை கைதிகள் விஷயத்தில் திமுக அரசு எடுத்த நடவடிக்கைகளில் கவர்னர் வந்து தடையை போட்டிருக்காரு, கட்டையை போட்டார், கல்லை போட்டார். அதை நீங்கள் கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தைரியம் கிடையாது. நீங்கள் வந்து அதை பற்றி பேசுறதுக்கான உங்களுக்கு தார்மீக உரிமை எப்படி உங்களுக்கு இருக்குது? சரி, இன்னொன்று திமுக அரசை பற்றி கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் சொல்லிட்டு ஊழல் பண்ணுறாங்கன்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்கீங்க. எக்ஸாக்டாக எந்த இடத்துல ஊழல் பண்ணுறாங்க, எந்த திட்டத்தில் ஊழல் பண்ணாங்க, கொடுங்க, பெட்டிஷன் கொடுங்க, கவர்னர்கிட்ட கொடுங்க, டிவிஏசியில் கொடுங்க. அதை விட்டுட்டு பொத்தம் பொதுவாக அது திராவிட மாடல் அரசு ஊழல் அரசுன்னு சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் சில விஷயங்களை சொல்லாட்டி இதில் அர்த்தமே கிடையாது.
ம் ம்
உங்கள் பேரில் தான் ஏகப்பட்ட வழக்குகள் உங்கள் மாஜி மந்திரிகள் மேலே டிவிஏசி ஃபைல் பண்ணி வச்சுருக்கான்.
நிலுவையில் இருக்கு.
அது நீங்கள் மத்திய அதெல்லாம் எதுக்கு கவர்னருக்கு பர்மிஷன் கொடுக்காத இருக்காரு? நாளைக்கு நீங்களும் பாஜகவும் கூட்டணி சேர போகிறீங்க, அதனால தான் ஒரு வெயிட் பண்ண அதுக்கு அப்ரூவல் கொடுக்க மாட்டேன்றாரு.
ஓகே.
அதனால் உங்களுக்குள்ள ஒரு திருட்டுத்தனமான உறவு, உங்களுக்கும் பாஜகவுக்கும் எடப்பாடிக்கும் ஒரு கள்ளத்தனமான உறவு இருக்குது, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
இல்ல, இதை கிளாரிஃபிகேஷனுக்கு தான் இன்னைக்கு பொதுக்குழுல வச்சே கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு சார்.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் வெளியில் பேசுகிற விஷயங்கள்.
ஓகே.
இதெல்லாம் வந்து அவருக்கும் பாஜகவுக்கும் இவங்க டீல் பண்ணுறது, இவர் பாஜக எப்படி டீல் பண்ணுறாரு, அவங்க பாஜக எப்படி இவங்களை டீல் பண்ணுது, இவங்களை பற்றி ஒன்றும் அவங்க குறை சொல்கிறது கிடையாது, அவங்கள பற்றி இவங்க பெருசாக பேசுறது கிடையாது.
ம்
அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கள்ளத்தனமான உறவு இருக்குது. நாளைக்கு இவர் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு தேர்தலும் போது போனார்னா இவருக்கு அரசியல் ரீதியாக ஒன்றும் பெரிய பெனிஃபிட் கிடையாது. கொங்கு மண்டலத்தில் ஓட்டு ரெண்டாக பிரியும், அதிமுக பாஜக ஓட்டு இவருக்கு கிடைக்காது.
ம் ம்
ஆக்சுவலாக இவருக்கு கம்மியாக தான் கிடைக்கும், பாஜகவுக்கு கூடுதலாக கிடைக்கும்.
ம்
அங்கேயும் ஒரு தோப்பார் இவர். ஏற்கனவே சவுத்துலேயும் டெல்டாலையும் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, OPS டிடிவிலாம் தனியாக இருக்காங்க.
ஆமாம்.
அதனால் இவருக்கு வந்து அரசியல் ரீதியாக தோத்தாருன்னா இவர் தலைமையே கேள்விக்குறியாயிடும், இவருக்கு பலவிதமான பிரச்சனைகள் காத்துட்டு இருக்கு.
ம்
அதனால் இதெல்லாம் இப்போ போடுற வேஷம் எல்லாமே இதெல்லாம் வந்து பாஜகவை சிறுபான்மையோரை ஏமாத்துறதுக்கான ஒரு போடுற ஒரு வேஷம் ஆக்சுவலாக.
ம்
இது இறுதி கட்டத்தில் ஒரு பாஜகவோட கைகுலுக்குவார், அதுக்காக கதவை திறந்து வைப்பார். அந்த அவங்க அதிக இடங்கள் அவங்க கேட்ட போகிறாங்க, அவங்கள ஒரு லெவலில் நிற்க வைக்கணுன்றதுக்காக இதை பண்ணிட்டு இருக்கார் அவர். ஆக்சுவலாக நிச்சயமாக சொன்னால் அவர் கண்டிப்பாக பாஜகவோட சேர்றதை தவிர வழி இல்லை. இல்லை அவர் நான் பாஜக விட்டு நான் வெளில வந்து தனியாக நிற்பேன்னா அது ஒரு தற்கொலையில் போய் முடியாது.
இல்லை சார், அதுக்கு தான் அவர் சொல்றாரு, நீங்க எந்த இஷ்யூல வந்து மக்களை 2021 அட்ரஸ் பண்ணுவாங்க, மோடி வேணும் வேண்டாம், மத்தியில் நாங்கள் கூட்டணியில் இருக்க போறோம் இல்லைன்னு எதுவும் இல்லாம அதுக்கு தான் அவர் இன்னைக்கு பதில் சொல்றாரு. மக்கள் குரல் நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க அதிமுக வாக்களிங்க. கிட்டத்தட்ட அது 2014 ஜெயலலிதாவோட அதே ஃபார்முலா தான். ஸோ அதே அவர் கையில் எடுக்கிறாரு, அது அவருக்கு பலன் கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிறது மாதிரி ஜெயலலிதாவோட ஸ்ட்ராட்டஜி அவர் கையாளலாமா?
ம்
ஜெயலலிதா ஒரு பாப்புலர் லீடர், அவங்க கையாண்டாங்க.
ம் ம் ம்
அந்த சமயத்தில் வந்து மக்கள் பாஜக தனி அணி அமைச்சாங்க, காங்கிரஸும் திமுகவும் பிரிஞ்சிருந்தது, விடுதலை சிறுத்தைகள்லாம் தனியாக இருந்தாங்க, எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிருந்த போது நீங்கள் அந்த அம்மா வந்து அதை கேஷ் பண்ண முடிஞ்சுது.
திமுக பிரிஞ்சு நின்னாங்க. ம்
இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையாக இருக்குது. திமுக காங்கிரஸ் கூட்டணி பலமாக வலிமையாக இருக்குது, உங்கள் கூட யாரும் வரமாட்டேன்றாங்க. நீங்கள் உங்களை போய் ஜெயலலிதா கூட நீங்கள் உங்களை கம்பேர் பண்ணிக்கலாமா? அது வந்து அதிகப்படியான ஒரு கம்பேரிசன் அது ஆக்சுவலாக.
ம்
ஸோ நீங்கள் வந்து இதுவரையும் வந்து உங்கள் தலைமையில் வந்து உங்கள் கட்சி ஓட் பேங்க்கில் என்ன பர்சன்டேஜ்னு ப்ரூவ் பண்ணவே இல்லை. நீங்கள் சில இடங்களில் 3வது வரலாம், சில இடங்களில் 4வது கூட வரலாம் தான் பொதுவான ஒரு கருத்து கணிப்பில் நம்ம பார்க்குறோம், கருத்துக்கள் வரதை நம்ம பார்க்குறோம் நம்ம.
ம்
அதனால் நீங்கள் வெளியில் வந்ததுக்கு அடையாளம் பாஜகவை கடுமையாக எதிர்க்கணும். அது எதிர்க்கிறத பண்ண மாட்டேங்கிறீங்க, சாஃப்டாக இருக்கீங்க. ரெண்டாவது, அரசியல் ரீதியாகவும் உங்களுக்கு ஒன்றும் பெரிய ஆதாயம்னா நீங்கள் தனியாக நிற்கிறதுல கிடையாது.
ம்.
மூணாவது, உங்களை நம்பி எந்த கட்சிகளையும் இது வரையும் வரல. நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி இந்தியா கூட்டணி நேஷனல் லெவலில் உடைஞ்சாலும் இங்கே உடையறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. அதனால் உங்களுக்கு நீங்கள் ஒரு பார்கெயினுக்காக நீங்கள் இப்போ கொஞ்சம் விலகி நிற்கிறீங்கன்றது தான் முக்கியமான விஷயம். வரப்போகிற காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ நாட்டு மக்களின் நன்மை கருதி மோடி மூன்றாவது தடவையாக பிரதமராக வந்தால் தான் நாடு நிலையான அரசுக்கு கிடைக்கும்னு நீங்கள் மோடியை நாளைக்கு ஆதரிக்க மாட்டீங்கன்றது என்ன நிச்சயம்? ஆக்சுவலாக
இல்ல, மோடியை ஆதரிச்சுட்டா அதுக்கப்புறம் அதிமுக எடப்பாடி பழனிசாமியோட எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நீங்க சொல்ற மாதிரி கன்சிஸ்டன்சி இல்லாம அதுக்கப்புறம் என்ன ஆகுங்கிறது ஒரு கேள்வி. இன்னொன்னு, தனியா நின்று தோத்தாலும் வந்து ஒரு பெரிய அளவுக்கு அவருடைய தலைமை பண்புக்கும் ஆளுமை பண்புக்கும் ஒரு கேள்விக்கு வரும்போது இதுல எந்த கால் எடுக்கிறது அவருக்கு சரியான முடிவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது பாஜக என்கிற கட்சியோடு நீங்கள் இல்லாட்டி அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கொதிக்கிற எண்ணெயிலையும் எரியிற நெருப்புலையும் விடுறதுக்கு சமமான ஒரு விஷயம்.
ம்.
ஒன்று வந்து உங்களுக்கான ஓட் பேங்க் வந்து சவுத்துலேயோ டெல்டாலேயோ கிடையாது, கொங்கு மண்டலத்துலேயும் ஓட்டுக்கள் பிரிஞ்சிடும்.
ம். ஓகே. ம்.
ஸோ அது நீங்கள் தேர்தலில் வெற்றி பெற முடியாது. இன்னொன்று வந்து நீங்கள் தனியாக நின்று இது மாதிரி தோல்வி அடைவதன் மூலமாக உங்கள் தலைமைக்கே ஒரு கேள்விக்குறி வந்துடும்.
ம். ம்.
ஸோ கட்சி ஒன்றுபடணுன்ற குரல் வலிமையாக ஒலிக்க ஆரம்பிச்சிடும்.
கஷ்டம். வலியுறுத்தி.
அதனால் இந்த மாதிரியான அரசியல் ரீதியாகவும் சரி, வேறு பல அம்சங்களில் பார்த்தாலும் சரி, நீங்கள் தனியாக நிற்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜான ஒரு விஷயமா இருக்கிறதுனால தான் நீங்கள் பாஜகவோட சேர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க.
ம்.
அது தொண்டர்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ நீங்கள் சேர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. தனியாக நின்னா ரெண்டாவது எந்த கட்சிகளும் உங்கள் கூட வரலையே.
ம்.
யாராவது ஒருத்தர் நாங்கள் அதிமுக கூட்டணியில் இருக்கோம்னு சொல்கிறாங்களா? யாரும் சொல்லலை இல்லையா?
இல்ல சார், இப்போ வரைக்கும் இன்னைக்கு அவங்க கட்சியுடைய முதன்மையான கூட்டம் பொதுக்குழு, செயற்குழு. அதுலயே நான் பாஜகவோட கூட்டணி இல்லை, நாம அவங்களோட கூட்டணி வைக்க போறது இல்லைன்னு எடப்பாடி இவ்வளவு உறுதியா இருக்கும்போது சிறுபான்மை இயக்கங்கள், சிறுபான்மை மக்கள் நம்ப மாட்டாங்களா? அது சரி, இந்த அதிமுகவுடைய பொதுக்குழுலே எடப்பாடி பழனிசாமி சொல்றாருங்க, அவங்க நம்ப மாட்டாங்களா சார்?
நம்பவே மாட்டாங்க. நீங்கள் பாஜகவை எதிர்த்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்காத வரையும் நம்பவே மாட்டாங்க.
ம். ம்.
நீங்கள் பாஜகவை எதிர்த்து விலைவாசி உயர்வுக்கு யார் சார் காரணம் தீர்மானம் போட்டிருக்காரு? மத்திய அரசுக்கு பொறுப்பே இல்லையா விலைவாசி உயர்வில்? மக்கள் கேட்க மாட்டாங்களா? சாதாரணமாக திங்க் பண்ணுறவங்க கேட்க மாட்டானா?
ம்.
நீங்கள் இப்போ ஊழலை பற்றி ஒரு தீர்மானம் போட்டீங்க, ஸ்பெசிஃபிக்கான ஊழலை சொல்ல மாட்டேன்றீங்க. இஸ்லாமிய சிறை கைதிகளை பற்றி தீர்மானம் போட்டீங்க, கவர்னரை கண்டித்து ஒரு தீர்மானம் அப்ரூவ் பண்ணாத இருக்கிற கவர்னரை கண்டித்து போட மாட்டேன்றீங்க. பாதுகாப்பு அம்சங்களை பற்றி பேசுகிறீங்க, பாதுகாப்பை தவறவிட்ட மத்திய அரசை பற்றி ஒன்றும் பேசவே மாட்டேன்றீங்க.
மத்திய அரசு.
ஸோ நிர்மலா சீதாராமன் இந்த பேரிடரை அறிவிக்க முடியாதுன்றாங்க, அதை பற்றி ஒன்றும் கண்டுக்க மாட்டேன்றீங்க.
ம்.
நிதி கொடுக்கறதுக்கு 15-20 நாளைக்கு மேலே ஆறுது, அதை பற்றி கண்டிக்க மாட்டேன்றீங்க. மத்திய அரசை சாஃப்டாக டீல் பண்ணுறீங்க.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் பாஜகவோட இன்னும் ஒரு கள்ளத்தனமான உறவில் இருக்கீங்கன்றது தான் பொதுவான விஷயமா இருக்குது.
இதுல இன்னைக்கு இந்த கூட்டத்துல பேசும்போது உதயநிதி ஸ்டாலின் ரொம்ப அதிகமா பேசுறாரு, வாய் அடக்கமா பேசுங்க, அது நீங்க வந்து நீங்க பாட்டுக்கு ஏதாவது பேசி விட்டுறீங்க, மத்திய அரசுல இருந்து நிதி வரதே சிரமமாயிடும், உங்க அப்பா வீட்டு சொத்தா இப்படிலாம் கேட்டீங்கன்னா அவங்க தர இடத்துல இருக்காங்க, நம்ம வாங்குற இடத்துல இருக்கோம், அது எப்படி வாங்கணுமோ அப்படிதான் வாங்கணும்ன்ற ஒரு பார்வையை வந்து சொல்றாரு. மத்திய அரசு நிதி கொடுக்க மாட்டாங்க, மத்திய அரசு நிதி இல்ல அப்படின்ற அந்த டோன்ல தான் உதயநிதி அப்படி பேசும்போது இவர் திரும்ப மத்திய அரசுக்கு சப்போர்ட் பண்ணி திமுகவை அடிக்கிற இடத்துக்கே அந்த ஸ்பீச் இருக்கும்போது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுதான் பாஜகவோட இருக்க, பாஜகவுக்கு இன்னும் அடிமையாக இருக்கார் எடப்பாடின்றதை காமிக்கிற ஒரு விஷயம்.
ம்.
அதாவது பாஜகவுக்கு அவர் மட்டும் அடிமையாக இல்லை, திமுகவே நீங்களும் அடிமையாக இருக்கணும்னு சொல்கிறார் அவர்.
அந்த பாலிஸ்டா வாங்கணுங்கிறது அதுதானா?
ஆமாம், பாலிஷ்டாக வாங்கணும். நீ அதெல்லாம் எதுக்கு பாலிஷ்டாக வாங்கணும், ஏன் வாங்கணும்? நாங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் சென்ட்ரல் ஃபண்டுக்கு, எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடு. நாங்கள் வந்து உங்கள்கிட்ட டிமாண்ட் வச்சுருக்கோம், நீங்கள் கொடுக்குறத ரிலீஸ் பண்ணுறதை இம்மிடியட்டாக ரிலீஸ் பண்ணுங்கள். நாங்கள் பல்வேறு வேலைகளை பண்ணுறோம், பாதிக்கப்பட்டவங்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து டிலே பண்ணியிருந்தீங்கன்னு அர்த்தம்? இதுனா அப்பா வீட்டு காசா? அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். மோடி 2013 சத்தீஸ்கரில் என்ன பேசினார்?
ம்.
மாமா வீட்டு காசான்னு பேசினார்ல. ராகுல் காந்தியை பற்றி கேட்டார் இல்லையா? அப்போ உங்கள் வாய் மூடி அதையும் நீங்கள் சொல்ல வேண்டாமா? இது அப்பா வீட்டு காசும் இல்லை, மாமா வீட்டு காசும் கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீங்கள் எங்களுக்கு உடனே ரிலீஸ் பண்ணுங்கள் ஃபண்ட்ஸை அப்படின்னு சொல்ல வேண்டியது ஒரு எதிர்க்கட்சி தலைவரோட கடமை இல்லையா? ஸோ மத்திய அரசை பொறுத்த மட்டும் அப்படி தான் சார். பாஜகவை சாஃப்டாக டீல் பண்ணுறது. எப்படி போனாலுமே வந்து நாளைக்கு வந்து சேர்ந்துட்டா பிரச்சனை இல்லை, யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது இல்லை. அதனால் சாஃப்டாக டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அவங்க மேலேயும் என்ஃபோர்ஸ்மெண்ட் கத்தியெல்லாம் தொங்கிட்டு இருக்கல.
ம்.
எடப்பாடி மேலே எந்த ஒரு இவ்வளவு 8 எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க டிபிஎஸ்சி. அதுலேருந்து ஒரு எஃப்ஐஆர்லேருந்து ஒரு எஃப்ஐஆர் எடுத்து என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏதாவது உள்ளே வந்து பார்க்குறாங்களா? ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்க? வேறு பல கேஸில் என்ஃபோர்ஸ்மெண்ட்டை வந்து எஃப்ஐஆர் எடுத்து பார்க்குறாங்கல்ல, என்ன விஷயம் ஏது விஷயம்னு பார்த்து டீல் பண்ணுறாங்க இல்லையா?
ம்.
மணி லாண்டரிங் ஆக்டை அங்கே கொண்டுறாங்க இல்லையா?
செக் பண்றாங்க.
ஏன் இவங்க விஷயத்தை ஏன் தலையிட மாட்டேங்கிறாங்க? வேலுமணி மேலே 3 கேஸ் இருக்குது, தங்கமணி மேலே கேஸ் இருக்குது, காமராஜ் மேலே கேஸ் இருக்குது, அன்பழகன் மேலே கேஸ் இருக்குது. ஒரு எஃப்ஐஆர் எடுத்து ஏன் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏன் உள்ளே வர மாட்டேன்றாங்க? என்ன காரணம்? உங்கள் 2 பேருக்குள்ள உறவு இருக்குது சார், இன்னும் கள்ள உறவு இருக்கிறதுனால அவரும் வர மாட்டேங்கிறாங்க.
ம்.
நீங்கள் சும்மா ஏதோ ஒரு டெம்பரரியாக ஒரு வேஷத்தை போட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் அந்த வேஷம் எடப்பாடியின் அந்த வேஷம் வந்து கூடிய சீக்கிரம் கலைந்து விடும்.
சார், இன்னைக்கு இந்த கூட்டம் முடிச்சுட்டு எடப்பாடி செய்தியாளர் சந்திக்கும் போது நீங்க ஒரு எதிர்க்கட்சி தலைவரா பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சு நேரம் கேட்டு இந்த நிதி தொடர்பா பேசலாமே அப்படின்னதுக்கு, இதுதானே வேணாங்கிறது, இந்த மாதிரி கேள்விலாம் எதுக்கு இப்ப இந்த கேள்வி கேட்குறீங்க, இந்த கேள்வி பின்னணி என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில் சொல்லிட்டு இந்த நக்கல் தானே வேணாங்கிற மாதிரியான டோன்ல தான் அவர் பேசுறாரு. இது எப்படி புரிஞ்சுக்க ஒரு எதிர்க்கட்சி தலைவரா? ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்த் அவர்களை எல்லாம் கூட்டிட்டு போய் மத்தியில எல்லாம் பேசிட்டுலாம் வந்தாங்க காவிரி விவகாரத்துக்குலாம். ஸோ இப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவரா போய் அந்த இதை நிதிக்கு தொடர்பா பேசுறதுல என்ன சிக்கல் இருக்க முடியும்?
அது இந்த பதிலேருந்து எடப்பாடி வந்து ஒரு பக்குவப்படாத அரசியல்வாதியாக இருக்காருன்னு புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
உண்மையிலேயே ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதியாக என்ன சொல்லியிருப்பாருன்னா, தமிழ்நாட்டு நலன்களுக்காக நான் யாரை வேணால் சந்திப்பேன், நிதி கேட்பேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும், அதுதான் என்னுடைய நோக்கம்.
ம்.
அது திமுக ஆண்டாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லாட்டி கூட அப்படி சொல்லியிருந்தா கூட நான் போய் பிரதமரை சந்தித்து நிதியை கேட்போம், லெட்டர் எழுதுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவரோட இன்னும் அவரோட இமேஜ் வந்து கொஞ்சம் பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான ஒரு பதில் மூலமாக இன்னும் ஒரு பக்குவப்படாத அரசியல்வாதியாக எடப்பாடி தொடர்ந்து இருக்கிறார் என்பது தெளிவாகிறது.
சார், இன்னொரு பக்கம் OPS தொடர்பான விவகாரம் போயிட்டு இருக்கு. OPS வந்து கட்சியை மீட்டே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. EPS கட்சி பொதுக்குழு நடத்தி அடுத்தடுத்து தேர்தல் வேலைக்கு தயாராகிட்டு இருக்காரு. இன்னமும் அதிமுக நான் தான், அதே சமயம் எனக்கு தனி கட்சி தொடங்குற நோக்கமெல்லாம் கிடையவே கிடையாது. ஈரோடு கிழக்கு தேர்தலில் வந்து Annamalai கேட்டுக்கிட்டதுனால தான் நாங்கள் வாபஸ் வாங்கணும் இப்படின்னு திரும்ப OPS வந்து அவருடைய அந்த கட்சியை மீட்கிறது, எடப்பாடிட்டு இருந்து மீட்கிறது இப்படிங்கிற மாதிரியே திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காரு. இது எப்படி ரெண்டு?
OPS வந்து பல பேருந்துகளை வந்து கோட்டை விட்டார், பஸ் விட்டார். He has missed several buses.
ம்.
அவர் கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி.
ம்.
அவர் செப்டம்பர் 2017 சேர்ந்தபோது அவர் கொடுக்கப்பட்ட பாஜக சேர்த்து வைத்த பாஜக கொடுத்த வாக்குறுதிகள் அதிகம், எதுவுமே நடக்கலை. எடப்பாடி அதில் ஸ்கோர் பண்ணிட்டார்.
ம்.
எம்எல்ஏக்கள் அவர் பின்னாடி தள்ளியும் போயிட்டார், பொதுக்குழு உறுப்பினர் தள்ளியும் போயிட்டார்.
OPS ஆதரவாளர்களே கூட்டு போயிட்டார்.
ஆமாம், கோர்ட்லேயும் இவருக்கு தேவையான நிவாரணங்கள் கிடைக்கல. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரே ஒரு கேஸ் பெண்டிங்காக இருக்குது. இவருக்கு ஏதோ சவுத்தில் கொஞ்சம் ஒரு இவருக்கும் நிரூபிக்கப்படாத ஓட் பேங்க் தான் இவருக்கும் இருக்குது, ஏதோ இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
ம்.
ஆனால் அதிமுக ஒன்றுபட்டால் அதுக்கு ஒரு இமேஜ் வரும்.
ம்.
நம்ம ஒரேடியாக அதை ஒதுக்கிட முடியாது. எடப்பாடி தலைமையில் தனியாக இருக்கும்பொழுது பிரச்சனை இருக்குது, இவங்கெல்லாம் பிரிஞ்சிருக்காங்க. ஒன்றுபட்டால் அதுக்கு ஒரு ஓட் பேங்க் வரும்ன்றது உண்மை. ஒரு ஃபைட் கொடுப்பாங்க திமுகவுக்குன்றது உண்மை.
ம்.
ஆனால் இப்போ பிரிஞ்சிருக்கிறதுனால பலவீனமாக இருக்கிறது உண்மை. அவங்க பிரிஞ்சிருக்கிறதே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் பிரிஞ்சிருக்கிறதா உண்மை.
ஓகே.
அதுதான் அடிப்படையான விஷயம். அதுவும் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதிகளில் நிச்சயமாக எடப்பாடி அதிமுகவுக்கு பெரிய ஒரு சரிவு காத்திருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இவருக்கும் ஓபிஎஸ்க்கும் என்ன எதிர்காலம் இருக்குது?
ம்.
ஓபிஎஸ்க்கும் நீதிமன்றங்கள் மூலமாகவும் என்ன நிவாரணம் கிடைக்கல. அந்த எடப்பாடி பின்னாடி இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்களோ எம்எல்ஏக்களோ யாரும் இவர் பக்கம் வந்து சேர்ற மாதிரியே தெரியல. அதே 3 எம்எல்ஏக்கள் தான் இவர் பின்னாடி இருக்காங்க.
இருக்கிறாங்க.
ஏன் நம்ம பின்னாடி யாரும் வரமாட்டேங்கிறாங்க? நம்ம பக்கம் ஏன் நியாயம் என்ன? எந்த விதத்தில் நம்ம வந்து எடப்பாடி நம்மளை பழிவாங்கியிருக்கார், ஏன் இந்த மற்ற ஏடிஎம்கே ஆட்கள்லாம் நம்ம ஒத்துக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து OPS யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். என்ன காரணத்தினால அவங்க பின்னாடி வரமாட்டேன்றாங்க?
ஓகே. ம்.
அப்போது கட்சி ஆட்களையும் இவர் பின்னாடி வரமாட்டாங்க, கோர்ட்டையும் இவருக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுக்கல.
எம்எல்ஏக்கள்.
அப்படின்ற போது இவருக்கான எதிர்காலம் என்ன? ஆக்சுவலாக நீங்கள் தனி கட்சியும் ஆரம்பிக்க மாட்டீங்க அப்படின்றீங்க.
ம். ஓகே.
நீங்கள் கலகம்னு வந்துட்டால், நீங்கள் கலகம் வந்தால் தான் நன்மை பிறக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பித்து நீங்கள் போட்டி போட்டு எடப்பாடியை வந்து ஏதாவது இடத்துல காலி பண்ணால் தான் நீங்கள் உங்களுடைய இமேஜ் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா இன்னைக்குமே OPS பேசும்போது நான் சில விஷயங்கள்லாம் எடுத்து விட்டேன்னா எடப்பாடி பழனிசாமி திகாருக்கு தான் போவாரு, அதெல்லாம் முக்கியமான ரகசியம், அரசு ரகசியம்ங்கிறதுனால அதெல்லாம் பத்தி நான் பேச வேணாம்னு நினைக்கிறேன்னு திரும்பவும் அந்த ஆரம்பத்துல இருந்தே ஒரு பூச்சாண்டி காட்டுற மாதிரியான ஒரு அரசியலே பண்ணிட்டு இருக்காரு சார் OPS.
சார், நீங்கள் 4.5 வருஷம் அவருக்கு எடப்பாடி கோஆப்ரேட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு முதல்வர் போஸ்ட்டும் அடுத்த எலெக்ஷனில் கொடுக்கல, கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு வேட்பாளராக நிற்க வைக்கல, உங்களுக்கு எதிர்கட்சி தலைவரும் கொடுக்கல, உங்களை வந்து கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறைய வெளில அமிச்சாங்க.
ம். ம். ம்.
அப்படிலாம் பண்ண ஒருத்தருக்கு நீங்கள் எதுக்கு பரிதாபம் பார்க்குறீங்க? இது அரசியல் சார், கட்ரோட் அரசியல்.
ம்.
இப்போ அந்த போர்லேயும் காதல்லையும் வந்து உங்களுக்கு தர்மம்லாம் பார்க்க முடியாது.
ம்.
அது வாரன் அதாவது வந்து வாரன் லவ்வில் வந்து போர் தர்மம்லாம் பார்க்க முடியாது. அதர்மமான வழிகளையும் கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஜெயலலிதா இந்த மாதிரிலாம் வந்து யோசிக்கலாம் மாட்டாங்க. அரசியல் எதிரிகளை வீழ்த்தத்துக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆதரவு கேட்டு போகும்போது எப்படி வேணால் யார் காலில் வேணால் விழுவாங்க. கிட்டத்தட்ட பாஜகவும் அதே மாதிரி தான்.
ம்.
அதனால் வந்து அரசியலில் வந்து பரிதாபம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை கழுத்து பிடிச்சி வெளில தள்ளியிருக்காங்க. நீங்கள் என்ன எடப்பாடிக்காக எடப்பாடி திகாருக்கு போகணும் நீங்கள் ஏன் பரிதாபப்படுறீங்க? எடுத்து வெளில விடுங்க, மக்கள் முன்னாடி விடுங்க.
விட்டுட்டு நீங்கள் தனியாக கண்டெஸ்ட் பண்ணுங்கள். அவரை எதிர்த்து நீங்கள் செல்வாக்கை காமிங்க, இப்படிப்பட்ட ஆள் தான் எடப்பாடின்னு காமிங்க. இந்த மாதிரி பயமுறுத்தல் வேலையை பார்த்து எடப்பாடி ஏற்கனவே பல கேஸை பார்த்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி பயமுறுத்தலுக்கு அவரே பயப்படுறாரு அவர். ஆக்சுவலாக நீங்கள் உண்மையான விஷயங்கள் எதாவது இருந்தால் வெளில மக்கள் முன்னாடி வைங்க சார்.
ம்.
வச்சாதானே உங்களுக்கான ஏடிஎம்கே தொண்டர்களும் உணருவாங்க எப்படிப்பட்ட ஆள் பின்னாடி அவங்க இருக்காங்கன்ட்டு.
ம்.
அந்த பொதுக்குழு உறுப்பினர்களோ எம்எல்ஏக்களோ அவங்களும் தெரிஞ்சுப்பாங்கல்ல. அது தெரிஞ்சுக்காத நான் இல்லை இல்லை நான் எடுத்து விட்டா அவர் திகார் போயிடுவார்னா எடுத்து விடுங்க. அப்போது அவர் பலவிதமான விஷயங்களை பண்ணியிருக்காருன்னு தானே அர்த்தம், பலவிதமான ஊழல்களை பண்ணியிருக்காருன்னு தானே அர்த்தம்.
ம்.
அப்படிப்பட்ட ஆளோட தான் நீங்கள் 4.5 வருஷம் இருந்தீங்களா? நீங்கள் 4.5 வருஷம் அப்படிப்பட்ட ஆளோட ஏன் சார் அந்த ஊழலுக்கு துணை இருந்தீங்க?
ஆள் கூட இருந்தீங்க.
நான் எடுத்து விட்டா அவர் திகார் போவார்னா அதை நீங்கள் பார்த்து வேடிக்கை பார்த்து ஏன் இருந்தீங்க?
ம்.
அப்போவே தப்பை வந்து சுட்டி காட்ட வேண்டியது தானே. அதனால் OPS வந்து ஒரு ஹோல்டு இல்லாமல் இருக்கார். அவரை பொறுத்த மட்டும் அவருக்கான எதிர்காலம்ன்றது கூட ஒரு சூன்யமாக ஒரு கேள்விக்குறியான ஒரு எதிர்காலமாக தான் நான் பார்க்குறேன்.
ஏன்னா இன்னும் 2 மாசத்துல தேர்தலுக்கான அறிவிப்புகள் வந்துடும். இன்னமும் வந்து நம்ம என்ன பண்ண போறோம், கூட்டணி அமைக்க போறோமா, பாஜக நம்மளை அரவணைச்சுப்பாங்களா, தினகரனோட நிக்க போறோமா, இல்ல நம்ம தனிச்சின்னத்துல நிக்க போறோமா, எந்த கிளாரிட்டி இல்லாம எடப்பாடிகிட்ட இருந்து அதிமுகவை மீட்கிறது தான் என் நோக்கம் அப்படின்ற ஒரு அவரு சம்பந்தமே இல்லாம இந்த எந்த தேர்தல் சினாரியோக்கும் சம்பந்தமே இல்லாம ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்க மாதிரி இருக்கே சார்.
அல்ல, அவர் வந்து அவரை நீக்கப்பட்ட விதம் வந்து கண்டிக்கத்தக்கதுன்றது நான் தார்மீக ரீதியாக சரியில்லைன்றது என்னுடைய அபிப்பிராயம்.
ம்.
ஆனால் அவர் நடந்து கொள்கிற விதம் இருக்குல்ல, ஒரு அரசியல்வாதியாக நடந்து கொள்ளவில்லை.
ம்.
தன்னுடைய சென்த்தையோ தன்னுடைய தனக்கு பின்னாடி இருக்கிற ஆதரவையோ வெளியில் வெளிப்படுத்துகிற அளவுக்கான ஒரு எந்த ஒரு அரசியல் முயற்சிகளையும் ஈடுபட்ட மாதிரி தெரியல எனக்கு.
ம்.
ஆக்சுவலாக உங்களை வந்து ஒரு எதிர்க்கிற ஒருத்தரை, உங்களை வந்து தூக்கி போட்ட ஒருத்தரை நீங்கள் டீல் பண்ணும்போது ஏன் கருணையெல்லாம் காட்டுறீங்க? உங்களை கருணை பார்த்து உங்களை வச்சுருந்தாங்களா? அவங்க தூக்கி போட்டாங்கல்ல, நீங்கள் எதுக்கு அவரை பார்த்து கருணை காமிக்கிறீங்க? திகாருக்கு அனுப்போன்னா போயிட்டு போட்டோம், நீங்கள் பண்ணுங்கள், அந்த வேலையை பண்ணுங்கள். ஊழல் செஞ்சதானே போட்டும் திகாருக்கு. அவர் திகாருக்கு போனான்னா கட்சி உங்ககிட்ட வரும்ல, பண்ணுங்க, அதையாவது பண்ணுங்க.
ம்.
ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? இப்போ நீங்கள் அதை பண்ணாத வரையும் உங்களுக்கும் அதில் சம்மந்தம் இருக்கான்னு கூட 4 பேர் கேட்கலாம் இல்லையா?
இந்த பூச்சாண்டி காட்டுற அரசியல் செட் ஆகாதுமா?
இந்த பூச்சாண்டி காட்டுறதெல்லாம் அரசியல்லாம் ஈடுபடாது சார். அதுக்கு எடப்பாடிலாம் பயப்பட மாட்டார்.
ம்.
அவர் இதை விட பெரிய பயங்கரமான விஷயங்களை சந்திச்சுட்டு இருக்கார்.
ம்.
அவர் என்ஃபோர்ஸ்மெண்ட்டே அவர்கிட்ட வராத சலங்கப்பட்ட மேனிபுலேட் பண்ணிட்டு இருக்கார் அவர்.
ம்.
அப்படிப்பட்ட ஆள்கிட்ட போய் இந்த பூச்சாண்டிலாம் எடுபடுமா? OPS காட்டுற பூச்சாண்டிலாம் உண்மையிலே நீங்கள் வெளில வாங்க.
ம்.
உங்ககிட்ட உண்மையான எடப்பாடியை வந்து அவர் ஊழல் பண்ணிருக்காரு, திகார் போகிற அளவுக்கு ஊழல் பண்ணிருக்காருன்னா வெளில வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி பயமுறுத்துகிற வேலையெல்லாம் வச்சு எடப்பாடி நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எடப்பாடி வந்து அவர் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட்டு போன்ற விஷயங்களே வந்து மத்திய அரசை வந்து அவர் பக்கம் அவர் வந்து ஒரு உறவு வச்சுன்னு மத்திய அரசையே வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காரு.
ம்.
அவர் மேலேயோ மற்ற அதிமுக மந்திரிகள் மேலேயோ எந்த நடவடிக்கை எடுக்காத அளவுக்கு நிறுத்தி வச்சிருக்காரு போது உங்கள் பூச்சாண்டிக்கெலாம் அவர் பயப்பட மாட்டார்.
ம்.
ஸோ நீங்கள் உண்மையிலேயே அவரை வந்து வழி கொண்டணும், இல்லை உண்மையிலேயே விஷயங்கள் ஏதாவது இருந்தால் வெளியில் வாங்க, மக்கள் முன்னாடி வைங்க.
ஓகே.
இதுவரை நீங்கள் வைக்காத இருந்தே தப்பு, இதுக்கு முன்னாடியே வச்சிருக்கணும். இதுவே ரொம்ப லேட்டு. இதுலேயும் நீங்கள் ஒரு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப தப்பு. இன்னும் உடனடியாக அந்த விஷயங்களை மக்கள் முன்னாடி OPS வைக்கணும். வச்சா அதிமுக இருக்கணும்னு கொஞ்சம் யோசிப்பான், ஓ எப்படிப்பட்ட ஆளா இவர் எடப்பாடி அப்படின்னு யோசிப்பான்.
ம்.
அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிற ஆதரவு வரும். அப்போ எடப்பாடி கொஞ்சம் யோசிப்பார், அவருக்கான செல்வாக்கு வந்து அடி வாங்கும் அப்படின்றதுனால அப்போது ஏதாவது ஒரு வழிக்கு அவர் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அதனால் அதெல்லாம் செய்யுங்க. அதாவது நீங்கள் அக்ரஸிவாக இல்லைன்னா உங்களுக்கு அரசியலில் ஒன்றுமே நடக்காது எதிர்காலத்தில்.
சரி, இப்போ பாஜக பொறுத்த வரைக்கும் Annamalai திரும்ப அவருடைய நடைப்பயணத்துல அதிமுகவை பெரிய அளவில் எங்கேயும் விமர்சிக்க மாட்டாரு. நீங்க சொல்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் வந்து மத்திய அரசுன்னு கூட காங்கிரஸையும் சேர்த்து அவர் பாலிஸ்டா பேசுறாரு. இன்னொரு சைடு பாஜக வந்து OPSக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஹோல்டே கொடுக்காம அவரையும் வந்து சுத்த விட்டுட்டே இருக்காங்க. உண்மையிலேயே பாஜகவுடைய திட்டம் தான் என்ன எடப்பாடி OPS? ஏன்னா எடப்பாடி தெளிவா இருக்காரு, நாங்க கூட்டணி இல்லைன்னு. OPS எங்களை சேர்த்துக்கோங்கன்னு ரொம்ப டெஸ்பரேட்டா இருக்காரு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் அமைதியா இருக்காங்க, ரெண்டு பேரை பத்தியும் பேச மாட்டாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இவங்க ரெண்டு பேரை வேணால் எப்போ வேணால் சேர்த்துக்கிறதுக்கோ எப்போ வேணால் கழட்டி விடுறதுக்கோ பாஜகவில் முடியும். அதனால் அவங்க வந்து பாஜக அமைதியாக இருக்காங்க.
Easy target.
சேர்த்துக்கிறது அல்லது கழட்டி விடுறது. ரொம்ப பிகு பண்ணாருன்னா நீ தனியாக எடப்பாடியை கழட்டி விட்டு நீங்கள் எலெக்ஷனில் தோற்றுக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோ, ஜெயிச்சுக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோன்னு இவங்களும் சேர்த்துப்பாங்க.
ம்.
யார் OPS எல்லாம் சேர்த்துக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகே.
அதான் அவங்களுடைய பாஜகவுடைய அந்த பொம்மலாட்டத்தில் ஒரு கேரக்டர் தான் இவங்கெல்லாம். ஆக்சுவலாக அந்த பாஜக பொம்மலாட்டத்தோட கேரக்டர்ஸ் தான் OPS, EPS எல்லாருமே.
ம். ம்.
அவங்க சௌரியப்படி இந்த பொம்மலாட்டத்தை அவங்க நடத்திப்பாங்க ஆக்சுவலாக.
ம்.
அதனால் வந்து எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் இந்த மாதிரி பொம்மலாட்டத்தில் பல காட்சிகளை நம்ம இன்னும் பார்க்கலாம். பாஜக எப்படி அந்த கயிறுகளை வந்து இழுக்கிறாங்கன்றதை நீங்கள் பார்க்கலாம். அதனால் இந்த மாதிரியான சேர்றது போகிறது எல்லாமே அவங்க கையில் தான் இருக்குது. ஏன்னா இந்த அதிமுக ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக பாலிடிக்ஸை வெவ்வேறு சமயங்களில் வெவ்வேறு விதத்தில் வழிநடத்துறது வந்து பாஜக தான்.
ஓகே. பாஜக பாஜக. ம்.
அது இன்னும் அது கண்டினியூ ஆகுது என்பது என்னுடைய கருத்து.
ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் சார். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.